விளையாட்டாக கூட ஜாதி பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிற நம்ம ஆளுங்க தான் விளையாட்டுலேயே ஜாதி பார்த்துருக்காங்கல்ல. அந்த நினப்பு மனசுக்குள்ளே இருந்ததுனால தானே அந்த பையனை மேடை போட்டு கொண்டாடினாங்க. இந்த பொண்ணை கூடையை கொடுத்து கூட கொண்டாடலையே. இந்த மாதிரி நமக்கு கற்றுக் கொடுத்தது நிறையா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஊருக்கு என்ன கற்றுக் கொடுத்துச்சுன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், நமக்கு என்ன விட்டுட்டு போயிருக்கு. அது நம்மளாம் சாதிக்கணும்னு துடிக்கிறோம் இல்லையா? நீ சாதிக்கிறன்றது முக்கியம் கிடையாது, எதில் சாதிக்கிறன்றது முக்கியம். ஃபஸ்ட் எக்ஸாம்பிள் குகேஷ் கசீமா. குகேஷ்ன்ற பேர் குழந்தைக்கு கூட தெரிகிற அளவுக்கு பயங்கரமாக தூக்கி கொண்டாடணும். ஆனால் காசிமான்ற பேர் பாவம் அவங்க பக்கத்து வீட்டை தாண்டினா கூட யாருக்கும் தெரியாது. அதுவும் சாம்பியன், இதுவும் சாம்பியன். அதுக்கப்புறம் கத்தி போராடி காசிமாவுக்கு ஒரு அடையாளத்தை போராடி அந்த புள்ள ஜெயிச்சது வேறு, அதுவும் வேர்ல்டு சாம்பியன் கேரமில். இவர் செஸ் சாம்பியன் வேர்ல்டு லெவலில். ஆனால் இவரும் அவரும் நீனும் நானும் ஒன்று. ஆனால் உனக்கு கிடைச்சது ஏன் எனக்கு கிடைக்கல? அந்த புள்ள வருத்தப்படல, அந்த புள்ள மேற்கொண்டு சாதிக்கணும்னு தான் நினச்சிச்சு. பட் ஆனால் அந்த புள்ள சாதிச்சிச்சு அப்படின்ற ஒரு ரெகக்னேஷன் எந்த இடத்துலையுமே கிடைக்கல. யாருமே அதை வந்து ஒரு பெருசாக காட்ட வேண்டியவங்க காட்டலை. அதே மாதிரி அந்த பிள்ளையை தூக்கி கொண்டாட வேண்டியவங்க கொண்டாடல. அவ்வளோதான். இது ஒன்று. இன்னொன்று, தனி ஒரு மனுஷனாக நீ என்ன சாதிச்சாலும் எவ்வளோ தூரம் பயங்கரமாக போய் நின்று போராடி சாதிச்சுட்டேன்னு வச்சுக்கேன், உன்னைய அது வரைக்கும் நீ போராடி அந்த இடத்துக்கு போகிற வரைக்கும் ஊர் உன்னை கண்டுக்கவே கண்டுக்காது. அதே நேரத்தில் நீ அந்த இடத்துல அடிச்சு அப்படி நின்ட்டேன்னு வச்சுக்கேன், ஒட்டுமொத்த ஊரும் உன்னைய மட்டும்தான் கொண்டாடும், உன் பேரை மட்டும்தான் சொல்லும் பெருமையா. உன் ஹிஸ்ட்ரி, பயோகிராஃபி, ஜாகிரபி எல்லாத்தையும் எடுத்து வச்சு பேசு குகேஷ். அதே நேரத்தில் இன்னொரு விஷயம், அதாவது நீ சாதிச்ச அப்படின்னா உன்னை கொண்டாடுற அதே ஊர் உனக்கு ஏதாவது பாதிப்பு வந்துச்சுன்னு வச்சுக்கயேன், தனிப்பட்ட ஒரு மனுஷன், ஆக்சுவலி அது வந்து உன் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக கூட இருக்கலாம். அதே நேரத்தில் ஆக்சுவலி அதை வந்து விட்டுட்டா ஊர் பிரச்சனையாக மாறிடும். அதே மாதிரி வைரஸ் மாதிரி பரவிடும். அப்பேற்பட்ட ஒரு பிரச்சனையை ஊரே ஒன்று கூடி வேடிக்கை பார்க்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அண்ணா பல்கலைக்கழகம் போராடுறதுன்றது உன்னைய சாக்கா வச்சு, அதை சொல்லுவாங்க இல்லை, உனக்காக வந்து பாசமாக பேசுகிறவங்க அத்தனை பேரும் உண்மையிலே உனக்காகத்தான் பேசுகிறாங்கன்றது அர்த்தம் கிடையாது. அவங்களுக்கும் உள்ளுக்குள்ளே சில விஷயங்கள் தேவைப்படும், அதை சாதிச்சுக்கிறதுக்காக ஓ பின்னாடி வந்து நிற்பாங்க, அக்கறையினால் இல்லை, அதில் ஒரு சில ஆதாயங்கள், அவ்வளோதான். அதே நேரத்தில் ஓ எல்லாமே இருக்குன்னு வைங்களேன். பாதிக்கப்பட்டது தான், போகிறது தான், வர்றது தான், எல்லாமே ஒரு லிமிட்டேஷன்ஸ் தான். அதே மாதிரியான சம்பவங்கள் அடுத்தடுத்து நிறையா இடங்கள்ல நடந்தாலும் உன்னைய யாரும் எதுவும் கண்டுக்க மாட்டாங்க. அது ஒன்றோடு முடிச்சுட்டு போயிடுவாங்க. கடைசியாக இன்னொன்று கற்றுக் கொடுத்தது, நீ என்னதான் தப்பு பண்ணாலும், நீ என்னதான் வந்து கேட்க முடியாத காது கூசுகிற அளவுக்கு, வாயில் சொல்ல முடியாத அளவுக்கு தப்பு பண்ணியிருந்தாலும் உன்னைய காப்பாற்றுறதுக்கு சில பேர் இருக்காங்க. போராடி காப்பாற்றுற அளவுக்கு நீதியை நிலைநாட்டுவோம். ஆயிரம்தான் இருந்தாலும் அவனும் ஒரு மனிதன் தானே அப்படின்னு சொல்லி மனித நேயத்தை அப்படியே கொண்டாந்து தடவுவாங்க. உடம்பு பூரா தடவி மணக்க விடுவாங்க. பரங்கிமலை சம்பவம், ஒரு குடும்பமே அழிஞ்சிச்சு. அடையாளம் தெரியாத அளவுக்கு அந்த குடும்பம் லைட்டுக்கு போயிடுச்சு. அந்த குடும்பத்தை சிதைச்ச ஒருத்தனுக்காக போராடுற ஒரு குணம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த போராளிகள் இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரியான அப்பாவிகள், அந்த சதீஷ்குமார் மாதிரியான அப்பாவிகள் இன்னும் நிறையா பேரை வந்து லைட்டுக்கு அனுப்புகிற அந்த அரும்பெரும் சேவையை செய்வாங்க. ஸோ உங்ககிட்ட இருக்க வேண்டியது இருந்தால் நீ எதை வேணாலும் செய்யலாம். இதெல்லாம் கற்று இன்னும் நிறைய கற்றுக் கொடுத்தது, நிறையா. கொஞ்சம் நெஞ்சமில்ல. கல்யாண கேசட்டை, கல்யாணத்தை எப்படி வியாபாரமாக மாற்றுறது, வியாபாரத்தை எப்படி மேற்கொண்டு மார்க்கெட்டிங் பண்ணுறது, இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் நிறையா கற்றுக் கொடுத்துச்சு. பட் ஆனால் கற்றுக் கொடுத்துட்டு அதை எல்லாமே நம்ம அப்படியே கடந்து போயிடக்கூடாது. எது எது நமக்கு தேவையோ எடுத்து டப்புன்னு சேப்பில் போட்டுக்கணும். அப்பப்போக்கு எடுத்து நம்மளும் அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கணும். நல்லது எடுத்துக்கோங்க, கெட்டதை எவனாச்சும் எடுத்து வச்சுட்டான்னா ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளோதான். அவன் புத்திசாலி.